திருமாவளவன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் சேர்வதில் எந்த தடையும் இல்லை, பாமக பாஜக இருக்கிறதா பிரச்சனை இப்படி சொன்னாரா? இப்படியே சொன்னாரு.
ம்.
பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், அதுதானே பொருள்.
ஆமா.
அப்படித்தானே சொன்னாரு?
ம்.
அப்படித்தானே சொன்னாரு. பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்வதன் பொருள் என்பது மதவாத சக்திகளும் ஜாதியவாதமும் எங்கே சேர்ந்திருக்கிறதோ அங்கே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற நேரடியான பதில் தான். அதிமுகவுக்கு பாஜகவையும் பாமகவையும் விட்டு விட்டு வெளியில் வந்து விசிகாவோடு கூட்டணி பேசுவதற்கு தெம்போ திராணியோ இருக்கிறதா? முக்கியமான ஆவணத்தை ஆதாரத்தையே மறைக்கிறது, திட்டமிட்டு மறைக்கிறது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு. உன் கூட்டணியில தான் இருக்குது, நீ எதிர்த்து பேச வேண்டியதானே? ஒரு வார்த்தையாவது வாயில என்ன வச்சிருக்கிற? நீ கூட்டணியில இருக்கங்கிறது நீ ஓட்டு பாலிடிக்ஸுக்காக வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்க. இங்க மக்கள் பிரச்சனை இருக்குது, அதுக்கு பேச வேண்டியதானே? எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மக்களினுடைய பிரச்சனைக்கு வந்து நிக்காம கூட்டணிங்கிற ஒரு போர்வைக்குள்ள modi யின் காலடியில் தூங்கிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதான் கார்ட்டூனா போட்டாங்க. பேரம் பேச போகும்போது எதுல இருந்து ஆரம்பிப்பாங்க? நீங்க மறுபடியும் மறுபடியும் 2 ரூபாய் கொடு, 2 ரூபாய் கொடுன்னு சொல்லாரு இல்லையா? அதே மாதிரிதான் பேரம்ங்கிறது நகரவே நகராது. அப்ப பேரத்தை எகிரி மேல கேட்டா மட்டும்தான் கொஞ்சம் கீழே இறங்கி இவ்வளத்துக்கு வந்து நிப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான்.
ம். ம். ம்.
கமல்ஹாசன் அவர் லாபகரமானவர். அவர் இருக்கிற 4% தேஞ்சதுக்கு அப்புறம் அதை லாபகரமா கன்வெர்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
ஆ. ராஜ்யசபா ஆகிட்டாரு.
ராஜ்யசபா வாங்கிட்டு வெற்றிகரமான லாஜிக்கான வெற்றிகரமான ஒரு நபர் தான்.
ம். ம்.
கட்சி நம்பி இருந்தவர்கள் பிரச்சனை இல்லையா? அப்போ திரும்ப இப்ப அந்த இடத்துல தான் if you are அதாவது successful person or a leader, அது ரொம்ப முக்கியமானது. நீங்க வெற்றிகரமான ஒரு தலைவனா அல்லது மனிதனா?
ம்.
கமல் ஒரு வெற்றிகரமான மனிதர், தலைவரா?
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வைகை செல்வன் அவர்கள் திருமாவளவன் அவர்களை சந்தித்து வந்த பிறகு கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதுன்னு சொன்னாரு.
ம். ம்.
ஆனால் மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு திருமாவளவன் விளக்கம் கொடுத்தும் இப்படி பேசியது வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது.
ம்.
நாகரிகமான சந்திப்பையே வந்து ஒரு கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆகிப்போச்சு.
ம்.
அதனை அடுத்து மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேசினாரு, பிரச்சனை இருக்கு திமுக கூட்டணியோடு, மேலும் அதிமுகவுடன் நாங்கள் சேர்வதில் பிரச்சனை இல்லை, ஆனால் பாமக பாஜக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாரு. இப்போ வன்னியரசு துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்கள் வந்து தனியார் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமா பேட்டி கொடுக்கும்பொழுது நாங்கள் 50 தொகுதி வரை நாங்கள் கேட்போம், அதுதான் எங்களுடைய விருப்பமா இருக்கும், நாங்க தலைவர் திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து நாங்கள் வலியுறுத்துவோம், அதிகமான சீட்டு வாங்கணும் அப்படின்ற விஷயம் சொல்றாரு. அப்போ திமுக கூட்டணியில கடும் அதிருப்தியான நிலையில தான் கூட்டணி கட்சியினர் இருக்கிறார்களாங்கிற கேள்வி இருக்கு.
வன்னியரசு பற்றிய கேள்வி ரெண்டாவது கேள்விக்கு பதில் ரெண்டாவது சொல்றேன்.
நீங்க சொன்ன முதல் கேள்வி இருக்கு இல்லையா, அதுல திருமாவளவன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் சேர்வதில் எந்த தடையும் இல்லை, பாமக பாஜக இருக்கிறதா பிரச்சனை இப்படி சொன்னாரா? இப்படியே சொன்னாரு.
ம்.
பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், அதுதானே பொருள்.
ஆமா.
அப்படித்தானே சொன்னாரு?
ம்.
அப்படித்தானே சொன்னாரு?
இல்ல, அதிமுக சேர்வதில் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க.
நீங்க அப்படி பிரச்சனை இல்லைன்னே தெளிவா சொல்லிட்டாப்லையா?
ம்.
பிரச்சனையே இல்லை, அதிமுகவோடு சேர்வதில் எந்த பிரச்சனையும்
சேரலாம், அந்த ஆப்ஷன் இருக்கு. அதிமுக வந்து தீண்டத்தகாத கட்சி அல்ல, பாஜக போல பாமக போல தீண்டத்தகாத கட்சி இல்ல.
அப்போ என்ன அர்த்தம்னா, பாஜகவும் பாமகவும் தீண்டத்தகாத, அதாவது சவகாசமே வச்சுக்கொள்ள முடியாத கட்சி அப்படின்னு நெரேட் பண்றதுக்கு சொன்னது இது.
கட்சி. ம்.
சரிங்களா? நாங்க உடனே போய் அவங்களோடு சேர்ந்துக்கிட்டோம்னு சொன்னா, அப்படி சேருவதற்கான வாய்ப்பு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்துச்சு இல்லையா? பாஜகவோடு கூட்டணி இல்லை, பாமக மட்டும் தனித்து நிறுத்துங்க, நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருந்துச்சு இல்லையா? அப்படி எந்த இதையும் செய்யலை இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட நோக்கங்கள் இல்லை. அப்போ நாம வந்து ஒரு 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 தவறான, அவர் சொல்லவே சொல்ல, நேரடியா அவர் அப்படி சொல்லவே இல்லை. பாமகவையும் பாஜகவையும் விட்டுட்டு வந்துட்டா நாங்க வந்துருவோம் அப்படிங்கிற பொருள்ல சொல்லல. அது பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்வதன் பொருள் என்பது மதவாத சக்திகளும் ஜாதியவாதமும் எங்கே சேர்ந்திருக்கிறதோ அங்கே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற நேரடியான பதில் தான்.
ம். ம்.
சரிங்களா? இந்த சாக்கடையை தொடச்சிட்டு வந்துட்டா நீங்க என்னோட சேர்ந்துக்கிடுவீங்களாங்கிற கேள்வி அது ரெண்டாவது கேள்வி. நீங்க முதல்ல இந்த சாக்கடையை தொடச்சிட்டு வர்றதுக்கு தயாரா? அதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா? எபிலிட்டி இருக்குதா? திராணி தெம்பு இருக்குதா? அதிமுகவுக்கு பாஜகவையும் பாமகவையும் விட்டு விட்டு வெளியில் வந்து விசிகாவோடு கூட்டணி பேசுவதற்கு தெம்போ திராணியோ இருக்கிறதா? பாமக பாஜகவோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவதற்கு திராணி இருக்கிறதா? பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கு, ஒரு வார்த்தையில் எதிர்த்து பேசுவதற்கு அதிமுகவுக்கு திராணி இருக்கிறதா? அதிமுக இன்னைக்கு மிக மோசமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? dmk ஐடி விங்ல இருந்து போட்ட ஒரு கார்ட்டூனுக்காக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன போட்டாங்க? தமிழ் நாகரீகம், தமிழ்நாட்டினுடைய ஒரு தொன்மையான நாகரீகத்தை பற்றிய ஒரு முக்கியமான ஆவணத்தை, ஆதாரத்தையே மறைக்கிறது, திட்டமிட்டு மறைக்கிறது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு. உன் கூட்டணியில தான் இருக்குது, நீ எதிர்த்து பேச வேண்டியதானே? ஒரு வார்த்தையாவது வாயில என்ன வச்சிருக்கிற? நீ கூட்டணியில இருக்கங்கிறது நீ ஓட்டு பாலிடிக்ஸுக்காக வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்க. இங்க மக்கள் பிரச்சனை இருக்குது, அதுக்கு பேச வேண்டியதானே? மக்கள், தமிழ் மக்களுக்காக அப்படியே வருவேன்னு பொங்குறேன்னு சொல்றாரு இல்லையா, இது போலி வேடம் அப்படின்னு சொல்லி பேச வேண்டியதானே? இதுக்காகத்தான் இவர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு கீழடி அல்ல, modi யின் காலடி தான் எங்களுக்கு தாய்மடின்னு கார்ட்டூன் போட்டாங்க. அதுல என்ன குற்றம் கண்டுபிடிச்சாங்க?
டிஆர்பி ராஜா மேல கேஸ் போட்டிருக்காங்களா சார்?
ஆமா, கேஸ் போட்டிருக்காங்க டிஆர்பி ராஜா மேல.
ம். ம்.
அப்போ இந்த அளவிற்கு இவ்வளவு அடிமைத்தனமாக ஒரு கார்ட்டூன்ல ஒரு நியாயத்தை சொன்னதற்காக ஒரு கேஸை போடுறேன்னு சொல்றது, அதாவது எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து இவ்வளவு மோசமான ஒரு கார்ட்டூன் இது வரைக்கும் போடவே போடல அப்படின்னு கிடையாது.
ம்.
இதுக்கு முன்னாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை குறித்து அவர்களுடைய ஆதரவாளர்கள் இன்னைக்கு ஆதரித்து கொண்டிருக்கிறவர்கள் தான் அன்னைக்கு அந்த கார்ட்டூனை மிக மோசமாக கோவணம் கட்டிட்டு நிக்கிற மாதிரி.
ம்.
அதே மாதிரி திருநெல்வேலியில் கடன் தொல்லை காரணமாக ஒரு குடும்பம் தீக்குளித்து இறந்த போது அதுல ஒரு குழந்தை இறந்து போச்சு, அதையெல்லாம் போட்டு பணத்தை வச்சு மறைச்சிக்கிட்டு நிக்கிற மாதிரியான மிக மோசமான கார்ட்டூன் எல்லாம் வரைந்தது கடந்த காலம். அப்ப இவ்வளவு மோசமான ஆட்சி உங்களை ஆதரிக்கக்கூடிய வலதுசாரி கண்ணோட்டம் கொண்டவர்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாத கொடூரமான ஆட்சி ஆண்டதுதான் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய சாதனை.
ம். ம்.
அந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மக்களினுடைய பிரச்சனைக்கு வந்து நிக்காம கூட்டணிங்கிற ஒரு போர்வைக்குள்ள modi யின் காலடியில் தூங்கிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதான் கார்ட்டூனா போட்டாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, வெறுமனே பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கு இல்ல, கனவில் கூட அந்த எண்ணமே இல்லையே. உங்க கூட்டணியை உள்ள வச்சுக்கிட்டு அவர் அறிவிக்கிறாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், இது நாங்க வந்து சீட் ஷேரிங் பண்ணிக்கிடுவோம்னு சொல்லி பகிரங்கமாக அமித்ஷா பேசுகிறார். இவர் கண்ணை கண்ணை தொடச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாப்புல.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு நபரை வைத்துக்கொண்டு விசிகா எங்க கூட்டணிக்கு வரணும்னு சொல்றதுக்கு எந்த அதிமுக காரனுக்கு முதல்ல திராணி இருக்குதா, தெம்பு இருக்குதா?
ம்.
எவனுக்காவது பாஜக விட்டுட்டு நாங்க வெளியில வந்துருவோம்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கா? இதையெல்லாம் பேசாம அவர் வந்துருவாரு, அவர் வந்துருவாரு, அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த விவகாரத்தில், அதாவது சீட் ஷேரிங் விவகாரத்தில் ஒரு கூட்டணின்னு இருந்ததுன்னா அதிகமான பங்கை கேட்பது என்பது இது இயல்பான ஒண்ணு. வீட்டுல சோறு பானையில பொங்கிட்டு இருக்கும் போதே எனக்கு எக்ஸ்ட்ரா சோறு வேணும்னு கேட்கக்கூடிய ஒரு குடும்பம், 10 பேர் கொண்ட ஒரு குடும்பத்திலே அதான் நடக்கும். நான் தான் அண்ணன், எனக்கு எக்ஸ்ட்ரா கூடுன்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வருவான். இல்ல இல்ல நீ ஒல்லியா இருக்கிறவனுக்கு கம்மியா தான் தருவேன், நான் குண்டா இருக்கிறேன் எனக்கு தான் வேணும்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வருவான். 10 பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலே இவ்வளவு பிரச்சனை வரும், இவ்வளவு வேணும் சோத்துக்கு. நீங்க கடந்த காலத்துல வாழ்ந்தீங்கன்னா தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு கூட்டணி, அவர்களுக்குன்னு பல்வேறு நபர்கள், அவ்வளவுக்கு கட்சி கட்டமைப்பு, அத்தனை பேர் இருக்கிறாங்க, கேட்கிறது அவர்களுடைய கடமை.
ம்.
இன்னொன்னு, இவ்வளவு அதிகமா இப்ப நீங்க கேட்டீங்களே 50 சீட் வரை நாங்கள் கேட்போம், கேளுங்க.
இப்ப அது 2வது வரேன் சார்.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, விசிக என்கிற கட்சி அதனுடைய தரத்துக்கு, அதாவது அதனுடைய அளவுக்கு, நான் அதனுடைய அளவிற்கு, அதனுடைய வலு, அதனுடைய வல்லமை, அதனுடைய சோசியல், அதாவது அந்த இன்ஃப்ளூயன்ஸ், 50 பேர் கொடுத்தா 50 பேரை நிறுத்துவதற்கு உங்களை எங்களை எத்தனை பேர் நீங்க முதல்ல 50 பேர் அறிவிங்க.
ம். இல்ல சார், இப்போ ஆ. ம். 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 ம்.
அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அப்ப 50 பேர் அவர்கள் கேட்பார்கள் என்றால் அப்ப திமுக அந்த இடத்துல எங்க இருக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. திமுகவுக்கு எத்தனை பங்கு, எத்தனை சீட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. சோ இதெல்லாம் எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னா, 50 இல்ல 6 கொடுத்துருக்காங்கன்னா அதை விட அதிகமான சீட்டை பேரத்தை இப்பமே ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பிட்டை போட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
இது அவங்க சைடு. இவங்க சைடு பேரம் பேச போகும்போது எதுல இருந்து ஆரம்பிப்பாங்க? நீங்க மறுபடியும் மறுபடியும் 2 ரூபாய் கொடு, 2 ரூபாய் கொடுன்னு சொல்லாரு இல்லையா? அதே மாதிரிதான் பேரம்ங்கிறது நகரவே நகராது. அப்ப பேரத்தை எகிரி மேல கேட்டா மட்டும்தான் கொஞ்சம் கீழே இறங்கி இவ்வளத்துக்கு வந்து நிற்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான்.
ம். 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 ம்.
அவரவர் நல்லா இருக்கலாங்க.
சார் இப்போ
நான் என்ன கேட்கிறேன்னா, கேட்பது அவர்களுடைய உரிமை, கொடுப்பது கொடுக்காதது அல்லது எப்படி அதை பணிய வைப்பதுங்கிறது இவங்களுடைய திறமை.
ம்.
சரிங்களா? இது வந்து ரெண்டு கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன முரண்பாடு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிமாண்ட் இருக்குது, எனக்கு நீங்க உடனே எனக்கு இந்த பொருளை வாங்கித்தாங்கன்னு, டிவி வாங்கித்தாங்கன்னு மனைவி கேட்கிறா. இல்ல இல்ல எனக்கு பைக்கு முதல்லன்னு அவன் சொல்றான். ஒரு பொருள் வாங்குறதுலே ரெண்டு நியூக்ளியர் ஃபேமிலியிலே ஒப்பீனியன் மாறுபடும்.
இல்ல சார், இதுல திருமாவளவனுடைய இல்ல சார், இப்ப இதுல திருமாவளவனுடைய ரெப்புடேஷன் வந்து ஒரு கேள்விக்குறியாகுது இல்ல சார்.
அப்போ டிமாண்டுங்கிறது அவரவர் ப்ரையாரிட்டி.
இப்ப திருமாவளவன் அவர்கள் பாமக போல இல்லாமல் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி வைக்காம, கடைசி நேரத்துல முடிவெடுக்காம, ஒரு கொள்கை ரீதியில ஒரு சமரசம் இல்லா போராளிங்கிற ஒரு கருத்து பட அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குல்ல சார். அவர் அதிமுக எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஆனா அதிமுக bjp பாமக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அப்ப அதிமுக கடந்த காலத்துல செஞ்ச மாபெரும் தவறுகள் இந்தியாவே ஸ்தம்பிக்க வச்ச இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு.
அதாவது
சிஏஏ இருக்கு, துப்பாக்கி சூடு இருக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இருக்கு, எண்ணற்ற விவகாரங்கள்லாம் இருக்கு. இப்ப இவைகளெல்லாம் மறந்து விட்டாரா? எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்கும் அளவிற்கு திருமாவளவன் அவர்கள் அந்த அளவுக்கு வந்து போய்விட்டாரா?
முதல்ல நீங்க எடப்பாடி பழனிசாமி தலையை ஏற்க போயிட்டாருங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்குள்ளே வர வேண்டாங்கிறேன். அவங்க யாருன்னு அவருக்கு தெரியுங்க. நீங்க விளக்கம் போட்டு அவர் வரட்டும், அதுக்கப்புறம் விளக்கத்தை நாம சொல்லுவோம். எனக்கு விளக்கம் திரும்ப இப்போ அதிமுக எவ்வளவு மோசமான கட்சி, இங்கேயா போறீங்க திரும்ப அப்படின்னு நான் கேட்கறதுங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த கேள்வியை நாம கேட்க வேண்டாம். முதல்ல ஒரு சிம்பிள் கேள்வி கேட்போம். திருமா அவர்கள் ஒரு சிறந்த தலைவர், அதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதியும் கூட, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தலைவராக இருப்பது மட்டும் இல்ல, ஓட்டு அரசியலில் நீங்க சஸ்டைன் பண்ணணும். வெற்றிகரமான ஒரு கட்சியா இருக்கணுங்க. வெற்றிகரமான கட்சி ரொம்ப முக்கியமானது. 2021 சீமான் அவர்கள், சாரி 2021 திருமா அவர்களை கமலஹாசன் எதிர் நின்று கூப்பிட்டு இருந்தாரு.
எங்கள் தம்பி திருமா எத்தனை முறை தான் 6 சீட்டு எத்தனை என் தம்பி என்னுடன் தான் வருவார் அப்படின்னு சொன்னாரு.
வெறும் 6 சீட்டு, நான் 25 சீட்டு தரேன்
ஆமா, இது நம்ம என்னைக்கே சொல்லல, கூப்பிட்டாரு, நன்றி மட்டும் சொல்லிட்டு அண்ணன் புறக்கணிச்சிட்டாரு.
கூப்பிட்டார். நன்றி மட்டும் சொல்லல. அப்போ திருமா சொன்ன ஒரு டயலாக் இருக்குது, சென்னை தாண்டி செங்கல்பட்டு தாண்டி காட்டுக்குள்ள ஒரு ஏக்கர் நிலம் இருப்பதை விட சிட்டிக்குள்ள ஒரு கிரவுண்ட் நிலம் என்பது பெரியது.
லோக்கல்ல, ஆமா ஆமா, சிட்டில வந்து, ஆமா ஆமா.
அதோட ஒர்த் என்ன அப்படின்னு. அப்போ கன்வெர்ட், அதாவது
அவங்க 6 சீட்டுனா 6 எம்எல்ஏக்கள் அப்படின்னு.
6 எம்எல்ஏக்களாக வெற்றி பெறுகிற ஒரு சீட்டையும் நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிற 25 சீட் நீங்க கொடுத்தாலும் கூட அதுக்கு எனக்கு என்ன பொருள்னு கேட்டாரு. ப்ரூஃப் ஆனிச்சா இல்லையா? இன்னைக்கு கமலஹாசனுடைய நிலை என்ன? கமலஹாசன் கட்சியின் நிலை என்ன? கமலஹாசன் விட்டுருங்க, கமலஹாசன் அவர் லாபகரமானவர். அவர் இருக்கிற 4% தேஞ்சதுக்கு அப்புறம் அதை லாபகரமா கன்வெர்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
ராஜ்யசபா ஆகிட்டாரு.
ராஜ்யசபா வாங்கிட்டு வெற்றிகரமான லாஜிக்கான வெற்றிகரமான ஒரு நபர் தான்.
ம். ம்.
கட்சி நம்பி இருந்தவர்கள் பிரச்சனை இல்லையா? அப்போ திரும்ப இப்ப அந்த இடத்துலதான் if you are அதாவது successful person or a leader, அது ரொம்ப முக்கியமானது. நீங்க வெற்றிகரமான ஒரு தலைவனா அல்லது மனிதனா?
ம். ம்.
கமல் ஒரு வெற்றிகரமான மனிதர், தலைவரா?
ம்.
இந்த கேள்வியை மதிமுக, அதாவது மானியமா கட்சிக்காரர்கள்ட்ட கேட்போம்.
ஓகே. ம். ம்.
அதை நம்ம இப்படி மாத்தி கேட்போம்.
அவர் ஓகே.
நான் வெற்றி பெறுவது அல்ல, நான் வாங்கி கொடுக்குற 6 சீட்டு வெற்றி பெறணும்.
ஓகே. ஓகே.
அந்த 6 சீட்ல வன்னியரசு அவர்களும் ஒருவர் இருந்தாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா. அதாவது திருமாவளவன் தலைவரையும் தாண்டி ஒரு சிறந்த தலைவரையும் தாண்டி ஒரு அரசியல்வாதியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்றீங்க.
கண்டிப்பா.
இப்போ வன்னியரசு இந்த பேச்சை வந்து திமுக எப்படி பார்க்கும்? ஏன்னா திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல இருந்து நமக்கு தெளிவாக புரியுது. இப்ப சண்முகம் வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இப்ப திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து பார்க்கும் பொழுது அதிகமா டிமாண்ட் பண்றாங்க. ஆனால் அவர்கள் ஒன்றை மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும், மொத்தம் இருக்கிறது 234 தான், இங்க வந்து 534 கிடையாது அப்படின்ற கருத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி டி.கே. இளங்கோவன் அவர்களா இருக்கட்டும், கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன்லாம் வந்து இது சம்பந்தமா வந்து கேட்கும் பொழுது பதில் சொல்றதை பார்க்க முடியுது. திமுக எப்படி அணுகும்? திருமாவளவன் அவர்களும் சரி, கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி வந்து இப்போ ஒரு வருடத்துக்கு முன்னாடியே வந்து இப்போ பார்கெனிங்க கூட்டுறதுக்கு இப்போ நாங்க அதிகமா கேட்போம்னு சொல்லி நெருக்கடி கொடுக்கும் பொழுது அவர்கள் எப்படி அணுகுவார்கள்?
இல்ல அதாவது திருமா எப்படி ஒரு திறமையான வியூகம் வகுத்து செயல்படுவதில் திறமையான அரசியல் தலைவரோ, அரசியல்வாதி பிளஸ் தலைவர், அரசியல் தலைவரோ, அதே அளவிற்கு அதை விட மிக அதற்கு சற்றும் சளைக்காத மிகச்சிறந்த ஒரு மிக பிரம்மாண்டமான அமைப்பை கட்டிக்காக்கக்கூடிய தலைவர் தான் ஸ்டாலின். நீங்க அப்படி பார்த்துக்கணும். அதாவது பெரிய ஒரு இதுல பங்கு போட்டு பிரித்து கொடுத்து, சரியாக பிரித்து கொடுத்து, சலசலப்பு இல்லாமல் கூட்டணியை நெருக்கி வைத்துக் கொள்ளுகிற ஆற்றல் படைத்த ஒரு தலைவர்.
ம். ம்.
ஒரு ஸ்ட்ராங் காங்கிரீட்டான கூட்டணி தான் காங்கிரீட்டான வெற்றி.
ஓகே.
அது தெரிஞ்சதுனாலதான் கூட்டணியில ஓட்ட போடணும் ஓட்ட போடணும்னு வைகை செல்வம் மாதிரியான ஆட்கள் கனவுல புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அப்போ இந்த பேத்தல்களை எல்லாம் நம்ம தள்ளி விட்டுட்டு, அதாவது நான் சொல்றது வைகை செல்வன் மாதிரியான நபர்கள் வெளியில் வந்து புரளி கிளப்புகிற வேற அதையெல்லாம் நம்ம தள்ளி விட்டுட்டு, அதாவது சாத்தியப்படுகிற விஷயத்தை பேசுவோம்.
ம்.
நீங்க திருமாவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது சொல்றாரு இல்லையா, மதுரையில இருந்து பேசும்போது எல்லாரும் ஆட்சியில் பங்கு கேட்பீங்களா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்கிறாங்க.
ம்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற கேள்வியை கேட்பதற்கு முன்னாலேயே 2015 கூட்டம் போட்டவன் நான் தான். அப்படி போட்ட ஒரு டிமாண்டை யார் சிந்தனையிலும் இல்லாத போது முதல் முதல்ல வெளிப்படுத்தினவனே நான் தான். அப்பெல்லாம் மற்ற கட்சிகள் சிரித்தாங்க.
இன்னைக்கு இவர்களெல்லாம் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாங்க. நான் பிராக்டிக்கலா பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. பிராக்டிக்கலா என்ன அர்த்தம்? நடைமுறையா சாத்தியப்படுவது, கனவுல பேசக்கூடாது.
யதார்த்தத்தை, யதார்த்த அரசியல். ம்.
அப்போ திருமா அவர்களுக்கு பிராக்டிக்கலும் தெரியும், எதை எப்படி சொல்லணும்னு தெரியும். அதே தான் இவர்கள் திருமா அவர்களினுடைய வலிமை என்ன, அவர்கள் கட்சியினுடைய வலிமை என்ன என்பது திமுகவுக்கு, அதுவும் திமுக தலைவருக்கு நன்றாக தெரியும்.
ம், ம், ம்.
கீழே கட்சிக்குள்ள 1000 பேசுவாங்க.
இல்ல இப்ப
திமுக அதாவது திருமா அவர்களின் கட்சியின் மீதோ அல்லது மற்றவர்கள் பேசுகிற வார்த்தைகளின் மீதோ திமுக காரங்களுக்கு கோபம் வருமானா வரும்.
ம், ம். ம், ம்.
அதை அவர்கள் சோசியல் மீடியாலயோ அல்லது வேற இடத்துலயோ ஏதாவது ஒண்ணு வெளிப்படுத்துவாங்கன்னா படுத்துவாங்க. அதே இதை மாத்தி இப்படி பேசுவாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, கொள்கை தலைவர் திருமா அப்படின்னா அவர் வந்து மொத்தமா எதையுமே டிமாண்ட் வைக்காம கையை தூக்கிட்டு திமுக கிட்ட சரண்டர் ஆயிடணும்னு அர்த்தமா?
ம், ம்.
நான் இப்படி மாத்தி கேட்கிறேன். அப்படி கிடையாது இல்ல. அப்ப அவர்களுக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்கு, அதை வைக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமையும் இருக்குது.
இல்ல அதான் கேள்வி. இப்போ திமுக விசிகாவை அண்டர் எஸ்டிமேட் செய்கிறதா அந்த கேள்வி.
அந்த அந்த அந்த
ம்.
இப்படியே பேசாதீங்க.
ம், ம்.
நீங்க நான் பேசுறத அப்படியே தூக்கி இப்படி மாத்திடுறீங்க.
ம்.
கேட்கிறது அப்ப அப்படி கேட்கிறார் அவர் அண்டர் எஸ்டிமேட்.
ம்.
ஒண்ணு திருமா கேட்டுட்டா அவர் கேட்க உரிமை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு அதெல்லாம் உரிமை, அதாவது அதெல்லாம் தகுதி இல்லையான்னா அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்களா? அவர் பெருசா கேட்கிறாரு. யாரு? திருமா பெருசா கேட்டாரு.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் கூட
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உடனே திமுக அண்டர் எஸ்டிமேட் பண்றான்னு கேள்வி கேட்கறீங்க.
ம். ம்.
அப்படி இல்லைங்க.
ம், ம்.
இருக்கிற கட்சியினுக்கு அளவு இவ்வளவுதான், பிரிச்சு கொடுத்துறதுல அவ்வளவு கொடுத்துட்டோம்னா மித்த கட்சிக்கெல்லாம் இப்ப இவரு 50 கேட்பாரு, congress எத்தனை கேட்பாங்க, சிபிஎம் எத்தனை கேட்பாங்க?
ம்.
இவ்வளத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டா திமுகவோட நிலைமை என்ன சொல்லுங்களேன்? திமுக எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எத்தனை அந்த கட்சியினுடைய வலு என்ன, எத்தனை மாவட்டங்கள்ல அதோட வலு இருக்குது, அது எவ்வளவு பெரிய கட்சி, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டா திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க?
ம், ம்.
அப்போ கேள்விகளை இப்படி, அதாவது திருமாவை நீங்க, அதாவது முதல்ல திருமாவை இழிவுபடுத்த அந்த மாதிரி பேசவும் கூடாது. ஒரு கூட்டணி கட்சி, ஒரு பெரிய தலைமை கட்சி, அந்த கட்சியும் இழிவுபடுத்தக்கூடாது.
ம். ம், ம், ம்.
ரெண்டு பேருக்கும் ஒரு டீலிங் நடந்துட்டு இருக்கு.
கடந்த காலத்துல 119 சீட்ல எல்லாம் நின்றுருக்கு சார் திமுக.
எது
119 சீட்ல எல்லாம் நின்றுருக்கு கலைஞர் தலைமையில.
அது கடந்த காலத்துல நின்று இருக்குங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப இருக்குதா? அதை கேளுங்க.
இல்ல அதை விட ஒரு தீவிரத்தன்மையான வாய்ந்த சூழ்நிலை நம்ம இருக்கிறோம்.
என்ன தீவிரத்தன்மை இருக்குது?
அப்பவாவது யூபிஏ ஆட்சி இருந்துச்சு, congress வலிமையான ஒரு இடத்துல வந்து தமிழகத்துல இருந்துச்சு.
இல்ல இல்ல முதல்ல முதல்ல சரி இல்ல
இங்க சனாதனத்தை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாதுன்னு இந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தானே அமைஞ்சிருக்கு இந்த கூட்டணி.
இல்ல நான் அதை கரெக்டு. நான் என்ன கேட்கறேன், உங்க கணக்குப்படியே வச்சுக்கிடுவோம். 119 தானே மிச்சத்தை 234ல 120 117 சீட்டு மிச்சம் இருக்குது.
17, 117.
திருமாவுக்கு 50 கொடுத்துட்டா congress உக்கு எத்தனை கொடுக்கணும்னு கேட்கறேன்.
இல்ல சார், திரும்ப 50.
நீங்க நான் வன்னியரசு கேட்கறத திருமாவுக்கு கொடுத்தாச்சு.
ம். ம்.
திமுக தன்னை சுருக்கி கொள்கிறது.
ம்.
பெருந்தன்மை, எதை அரசியல் கட்சிக்கு பெருந்தன்மைன்னு ஒண்ணு கேட்குறீங்க. எந்த ஒரு, அதாவது அவங்க பெருந்தன்மையா இருக்கலாம் இருக்கணும்.
ம்.
அதாவது இதுக்குள்ள நம்ம ரொம்ப டீட்டெயில்டா போக வேண்டியதில்லை.
ம், ம், ம்.
என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா,
இல்ல சார், அது
ஒரு கட்சியாக, ஒரு தலைமை கட்சியாக என்ன முடிவு அவர்கள் எடுப்பார்கள், எடுப்பாங்க. ஒரு டிமாண்ட் பண்ண வேண்டிய கட்சியாக இருப்பவர்கள் பெரிதாக கேட்பார்கள். இது இவர்களுடைய இடம். பிரித்து கொடுப்பதில் இருக்கக்கூடிய சிக்கலை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ஓகே.
யாருக்கு என்ன கொடுக்க போறோம், கொடுப்பாங்க, இதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
ம், ம், ம்.
இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரவர் அளவிற்கு ஏற்ப சரியான ஒரு திட்டத்தை முடிவெடுப்பார்கள்.
ஓகே.
சரிங்களா? இன்னொன்னு நான் தான் கேட்கிறேன், முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, திருமா அவர்கள் ஒரு கொள்கை தலைவராக இருப்பதாலேயே எக்ஸ்ட்ராவா கேட்கக்கூடாதுன்னு சொல்றதே ஒரு வகையான தப்பு. சரி, அப்படி எக்ஸ்ட்ரா கேட்காம அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல பேசியிருக்கிறார், எங்களுக்கு எந்த ஒரு டிமாண்டும் இல்லை, எங்களுக்கு பாஜகவை வீழ்த்துவதுதான் எங்களோட இலக்கு, நாங்கள் ஒரு சீட்டு வாங்காம கூட திமுக கூட்டணியில் இருப்போம்னு சொன்னாரா சொல்லியா? அப்படி ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? சரண்டர் ஆகிட்டாருன்னு அர்த்தமா? கட்சிக்காரனே என்ன சொல்லுவோம்? நான் என்ன சொல்றேன், விசிகா கட்சிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்க, தலைவர் இப்படி போய் எதிராளிகள் சொல்லுகிற அதே வார்த்தை அறிவாலயத்துல போய் உட்கார்ந்துட்டாருன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
ஓகே. ஆமா, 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 ஆமா.
அப்போ எகிரி கேட்டா உங்களுக்கு பெருந்தன்மை இல்லையான்னு திமுகவை கேட்பதும், கம்மி பண்ணி இல்ல அடக்கி வாசிச்சா நீங்க என்ன காலில் விழுந்துட்டீங்களான்னு கேட்கறதும் ரெண்டுமே வந்து மொத்தத்துல இந்த கூட்டணியை உடைக்கிற நயவஞ்சகமான பார்வைங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே சார். நிச்சயம். ஓகே. நிச்சயமா சார். நீங்கள் ஒரு கடை இறுதியாக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் குறிப்பிட்டிருந்தீர்கள். திருமாவளவன் அவர்கள் நாங்கள் சீட்டை வாங்காமல் கூட bjp உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வந்து தியாகம் செய்ய தயார் என்ற ஒரு இடத்தை கூட பதிவு செஞ்சிருந்தாருன்ட்டு அதை நடைமுறையை படுத்திருக்கிறது மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிமுன் அன்சாரியினுடைய கட்சி. 2019, 21, 24 ஆகிய பொது தேர்தலில் எல்லாம் நிபந்தனையற்ற ஆதரவு, அவர்களுக்கு ஒரு சீட்டு கூட வழங்கப்படவில்லை. இந்த முறையால் அவர்களுக்காவது ஒரு அங்கீகாரம் வழங்குமா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது வந்து தமிமுன் அன்சாரி அவர்கள் வைக்கிற அதான் இப்போ என்னன்னா,
ரத்தின சுருக்கமா.
பேரம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க.
ம்.
பேரத்தை தாண்டி என்ன லாபம் என்னங்கிறதும் ஒண்ணு இருக்கு. கட்சியினுடைய அளவு, கட்சியினுடைய வலிமையை பொறுத்து தான் பேரத்தை வைக்க முடியும்.
ஓகே.
அப்போ சோசியல், அதாவது இப்போ இதுக்கான தேவை இல்லை, அதிகாரத்தை பெற முடியாது, பிராக்டிக்கலா பேசுறேன்னு அவர் சொல்றாரு இல்லையா, அதே மாதிரியான பிராக்டிக்கலான முடிவுகளை ரெண்டு பக்கமும் எடுப்பார்கள்.
ம். ஓகே.
அப்படி எடுக்கும்போது மிகச்சரியாக இந்த கூட்டணி இப்ப எவ்வளவு இன்டாக்டா இருக்குதோ இதை விட இன்டாக்டா தேர்தலை எதிர்கொள்ளும்.
ம். 26ல வரும்ன்றீங்க.
ஆமா.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.